அம்மாக்கு ஏன் என் மேலையும் என் குடும்பத்து மேலே அம்புட்டு கோவம்? என்னது சுவாதி பாப்பா விஷயத்துல கோபமா இருக்காங்க, இன்னமும் மறக்காம அப்படியே இருக்காங்க. என்னால அப்படி இருக்க முடியுமா? நான் அவளை என்னோட பெத்த மகளா தான் நினைக்கிறேன். அதுக்காகவும் என் மவளை நான் விட்டு தர முடியாது, விட்டு கொடுக்கவும் மாட்டேன்.
நைட் நேரத்தில் தூங்காம ஏங்க இப்படி அழுதுட்டு இருக்கீங்க?
காலையில அம்மா அப்படி பேசினது என்னமோ தெரியல, மனசுல ஆறவே மாட்டேங்குது. மனசுல அதையே நினைச்சிட்டு இருக்கு.
ஏங்க அதையே நினைக்கிறீங்க?
என்ன நிம்மதியா இருக்க முடியல. உங்க பேசினதுதான் முன்னாடி வந்து நிக்குது. கஸ்டமரே என்னை சரியா கவனிக்க முடியல. என்ன பண்றதுன்னு தெரியல. கடையில கோவம் வந்துருச்சு. ஆத்திரத்தை எல்லாத்தையும் திட்டி போட்டே வேற.
ஏங்க இப்படி நடந்துக்கிட்டீங்க? அம்மா பேசினதுக்காக கடையில் உள்ளவங்க ஏங்க கணிச்சுக்கிட்டீங்க?
நானே தெரியல சுதா, மனசு ஒரு மாதிரியா இருக்கு. என்னென்னமோ தோணுது. அப்பா பேசிட்டு போனது கஷ்டமா இருக்கு. என் பொண்ணு சுவாதியை பக்கம் எனக்கு
நல்ல வேளை அங்க என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு விஷயத்தை எதுவும் சொல்லாம இருந்தீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவன் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். வேண்டாங்க, நம்ம கஷ்டம் நம்மோடய போட்டோம், நம்ம பிள்ளைங்களுக்கு தெரிய வேணாம். அவன் சுவாதிக்கு முக்கியமா தெரியக்கூடாது. ஏற்கனவே அந்த விஷயத்தினால ரொம்ப நொந்து போயிருக்கா. அவங்க அப்பா ரொம்ப கடிஞ்சு பேசுனதா தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், ரொம்ப நொந்து போயிருவா என் பொண்ணு.
சரி சுதா.
அழுகை நிப்பாட்டுங்க. எதுக்கு அழுக மாட்டீங்க, நல்லா தைரியமா இருப்பீங்க. இப்ப ஏன் அழுதுட்டு இருக்கீங்க? முத தண்ணியை குடிங்க.
ஆ
அப்பா.
ஆ சொல்லுமா.
நீ ஏண்டி வந்த? அம்மா வீட்டுக்குள்ள நான் வராம சொல்லாம கொள்ளாம ஏன் வந்த? என்னம்மா லூசு மாதிரி பேசுற? யார் லூசு? நீ தான். இப்ப என்ன உனக்கு தூங்க மாட்டியா? வெளில காலேஜ் போகணும்ல, போய் தூங்குடி போடி. அப்பா என்கிட்டயும் அக்கா கிட்டயும் குட் நைட் சொல்லிட்டு தான் தூங்குவாரு. இன்னைக்கு அவர் பாட்டுக்கு வந்து படுத்துட்டாரு, அதான் வந்தேன். ஏன் உங்க அப்பா குட் நைட்னு சொன்னா உனக்கு தூக்கம் வராதா?
ஏன்டி புள்ள கிட்ட கடிச்சிட்டு இருக்க?
கேளுப்பா, உங்க பொண்ணு குட் நைட் சொல்லுங்கறால, சொல்லிடுங்க. அப்படியே என்ன சொல்லிடுங்க? உங்க அப்பாவா சொல்லணும். இங்க அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு, கவலையா இருக்கு, அதெல்லாம் தெரியாது உனக்கு. இதுல குட் நைட் வேற சொல்லணுமா? போடி மொத.
ஏன்டி புள்ள இப்படி கடிஞ்சுக்கிட்டே இருக்க?
என்ன வேதனை இருக்கும் அதை புரிஞ்சுக்கிறாளாவ?
நம்மளோடது நமக்குள்ளதான் இருக்கணும்.
அப்படி என்ன கஷ்டம் உங்களுக்கு? இப்ப மொத போய் தூங்குறியா இல்லையா? நைட்டு 10 மணிக்கு உட்காந்து என்ன ஏதுன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்க. காலேஜுக்கு போக வேணாமா? காலை சீக்கிரம் எந்திரிக்க வேணாமா? நீ போடி போய் தூங்கு போ. ஏதோ காரணம் இருக்கு. ரெண்டு பேரும் ஆனா என்கிட்ட நல்லா மறைக்கிறீங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. ஆமா நாங்க மறைக்கிறோம். இது கேக்குறா அவர் கேள்விய. போடி.
சுதா ஏன் இப்படி நடந்துக்கிற?
எதுவும் உங்ககிட்ட பேசல, நான் கிளம்பிடுறேன். போ மொத. இல்ல என்கிட்ட வலுக்கட்டாம பேச வருவில, அப்போ உன்னை கவனிச்சுக்கிறேன். பாத்தீங்களா அவ எப்படி பேசிட்டு போறான்ட்டு?
இல்ல நீ பண்றதுதான். நம்ம பொண்ணுகிட்ட இப்படிதான் கராரா பேசுவியா? ஏன் தன்மையா பேச தெரியாத உனக்கு?
பேசிட்டேன் அவள்கிட்ட, அவ்வளவுதான். என் வாயில எல்லாத்தையும் உளறிடுவேன். நான் தான் அவகிட்ட கடுக்கடி நடந்துக்கிறேன், வேற எதுவும் இல்ல. முத தண்ணியை குடிங்க, குடிச்சிட்டு நல்லா நிம்மதியா தூங்குங்க. அதை பத்தி நினைக்காதீங்க, அதை நான் இருக்கையில கூட உங்களுக்கு. அப்புறம் என்ன உங்களுக்கு?
ஆ சரிங்க மேடம்.
அதானே மேடம் மேடம் சொல்றீங்க?
சும்மா விளையாட்டே சொன்னேன்.
ஆ இதோ சிரிப்போடையும் படுத்து நல்லா தூங்குங்க.
சரி சுதா.
ஏன்டி படுக்காம இப்படி நின்னுட்டே இருக்க? அம்மாவும் அப்பா இதை பேசிட்டு இருந்தாங்க. என்ன விஷயம்? போய் பார்த்தா அப்பா அழுத முகத்தோடய இருந்தாருக்கா. அம்மா அப்படிதான் சோந்தாப்புல ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. நான் போனதுக்கு அப்புறம் பேச்சே மாத்திட்டாங்கக்கா. அப்பா ஏன் அப்படி அழுவ போறாரு? அம்மா ஏன் சோகமா வச்சுக்க போறாங்க? அதெல்லாம் இருக்காது, இதே மாத்தி பாத்திருப்ப. சொல்றது உண்மைதான். அது விஷயம் காதுல வாங்கிட்டேன். அப்படி என்ன விஷயமா இருக்கும்? இல்ல அப்பாவும் அம்மா அப்பா வீட்டுக்கு போயிருந்தாங்களே, அங்க ஏதோ நடந்திருக்கு போல. என்னடி சொல்ற? என்னோட கல்யாண விஷயமா தான் அப்பா தாத்தாட பேச போயிருப்பாங்க. ஏதோ அப்பா சொல்லியிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாண்டி இருக்கலாம். நம்ம காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தப்ப நம்ம கிட்ட சரியா முகம் கொடுத்து கூட பேசல. அம்மா எப்படி கலகலன்னு பேசிட்டு இருந்தோம். ஆனா அம்மா முகத்துல சிரிப்பே இல்ல. அம்மாக்கா நம்ம கிட்ட எதையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, மறைக்கிறாங்க. தெரியலக்கா. நம்ம சின்ன பிள்ளைங்க எதுவும் தெரியக்கூடாதுன்னு கூட இருக்கலாம். நமக்கு தெரிஞ்சா கஷ்டப்படுவோன்னு கூட சொல்லாம இருக்கலாம். இருக்கலாம்டி.
ஆனா எல்லாத்துக்கும் காரணம் நானா தான் இருப்பேன் நினைச்சுதான் அப்பா திட்டிருக்கும் போல இருக்கு. தெரிஞ்ச விஷயமாச்சே, நீ ஏன் அதை மனசு போட்டு குழப்பிட்டு இருக்க? ஏன் தான் இப்படி இருக்குமே தெரிய மாட்டேங்குது. நாளை காலைல அதை வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு நானும் கேட்டு வந்துடுறேன். வேணாண்டி, வேணா வேணா, பெரிய பிரச்சனை ஆயிரும். இந்த விஷயத்தை விட்டுரு, அதெல்லாம் அம்மா அப்பாவும் சரி பண்ணிடுவாங்க. நீ இந்த விஷயத்தை தலையிடாத. இல்லக்கா கேட்பேன், இப்படி நடந்துக்கிற என்ன ஏதுன்னு நல்லா கேட்பேன். கொஞ்சம் உரைக்கிற மாதிரி கேட்டாதான் ஒழுங்கா இருக்கும், இல்லைன்னா அவ்வளவுதான். வேணாண்டி விட்டுடி. போக்கா, காலைல பாரு அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. படுக்கலாம், நான் போய் தூங்குறேன். ரெஸ்ட் ரூம் வேற போகணும், வரேன் இரு. எல்லாம் என்னாலதான் அப்பா இப்படி நடந்துக்கிறாங்க. பிடிக்காததுக்காக இப்பெல்லாம் பேசுறாங்க, அம்மாவை அப்பாவையும் கஷ்டப்படுத்துறாங்க. ஆனா நான் அவங்க மேல பாசமா தானே இருக்கேன். அவங்க என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, என்னை வேத்து மனுஷியாவே பாக்குறாங்க. கா ஜோதி வர பார்த்தா ஏதாவது நினைச்சுக்குவா. என்னக்கா படுக்கலாமா? படுக்கலாம்டி. சரிக்கா, குட் நைட். Good night. ஏழை சின்ன பொண்ணு வெளியே வாப்ல. என்ன பண்ணிட்டு இருக்கா வீட்டுக்குள்ள? இம்புட்டு நேரம் கூப்பிட்டுட்டே இருக்கேன், வெளியே வர மாட்டேங்கிறாளே. ஏழை சின்ன பிள்ளை, என்னக்கா காலையிலே வந்துட்ட? எங்கடி ஆளே பார்க்க முடியல உன்னைய. ஊருக்குள்ளார இருக்கையில வெளியே கிளம்பிட்டியா? வேலைக்கு எதுவும் போறியா? பார்க்கவே முடியல உன்னைய. அதுக்காக காலங்காத்தால வருவியாக்கா? நான் இப்பதான் எந்திரிச்சியாக்கும். ஆமாக்கா. எந்த வேலைக்கு போற, எங்கடி போற? எனக்கும் சொன்னீங்கன்னா நானும் உன் கூட வேலைக்கு வருவேல. என்னக்கா, நான் வேலைக்கும் போல எங்கேயும் போல, வீட்டுல தான் இருக்கேன். காலங்காத்தால பல்ல கூட விளக்கடையாடி, இம்புட்டு நாத்தம் அடிக்குது. இது உனக்கே ஓவரா தெரியல. நான் இப்பதானே எந்திரிச்சேன்னு சொன்னேன். இதை தள்ளி நின்னியே பேசலாம். நீ பண்றது ரொம்ப ஓவராமா. சரி, எதுக்கு வந்த வீட்டுக்கு? என்ன விஷயம் சொல்லு. அம்மா, உங்க மாமியார் எங்கடி? வேலைக்கு போயிச்சா வீட்டுக்குள்ளாரதான் இருக்கா? பக்கத்துல வராத, தூரத்துல நின்னுடி. மாமியார் உள்ளாரதான் இருக்கு, அதை சொல்லதான் வந்தேன். அடி ஆத்தி, இதை நீ முன்னாலே சொல்லிருக்கணும்லடி. மாமியார் உள்ளார சமையல் வேலை பண்ணிட்டு இருக்கு, நீ என்னன்னு சொல்லு. இப்ப அதுகிட்ட யார் மாட்டிட்டு முழிக்கிறது? நான் வீட்டுக்கு கிளம்புறேன். யாரடி காலங்காத்தால ஏன் வீட்டுக்கு முன்னாடி கூவிட்டு கிடக்குறது? போச்சு, மாமியார் வேற வெளியே வந்துருச்சு, மாட்டிக்கிட்டோம்க்கா. ஏன்டி நீ வேற முன்னாடியே சொல்லி நான் வீட்டுக்கு போயிருப்பேல, எங்க நீ சொல்ல விட்ட? ஹேய் சரசு. ஆ சொல்லுங்கம்மா. என்னடி அம்மா அம்மான்னு சீனை போறியா? இதெல்லாம் சீன் போட தெரியாது, மருமகளுக்கு வேணா அது தெரியும். அக்கா என்ன என்னைய மாட்டி விடுற நீ? இந்த சின்ன பொண்ணு பண்றத வீட்டுக்கு வர அம்புட்டு வேலை கிடக்குது. காலங்காத்தால அந்த சரசு கூட பேசுறதா உன் நேரம் இருக்கோ? காலைல எஞ்சி எனக்கு ஒத்தாசையா வேலை செஞ்சு கொடுப்பியா? அதெல்லாம் தெரியாது உனக்கு. ஆனா இவகிட்ட ஊர் கதை உலகத்துல எல்லாம் பேச தோணும், அப்படித்தானே? என்னத்த இப்பெல்லாம் பேசுறீங்க? அடி உண்மைதானே சொல்றேன். என்னக்கா இப்படி பேசுறீங்க? அக்கா அக்கான்னு இழுத்து இழுத்து பேசி மயக்கலாம் நினைக்காத நீ. ஒருபோது யாரையும் நம்ப மாட்டேன். அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே. வீட்டு மருமக என்னையே நம்ப மாட்டேங்கிறீங்க. உன்னையெல்லாம் நம்பவே கூடாது. என் பீர்ல இருந்து என் காசு எடுத்தவ நீ தானே. இதையே எத்தனை வாட்டி சொல்லுவீங்க? எடுத்தாலும் எம்புட்டு காசு கொடுத்துருப்பேன். ஆனா கேட்காம எடுத்திருக்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த சரசு தானே. அவ தானே ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்து எல்லா வேலையும் பண்றியா? சும்மா என்ன என்ன சொல்லிட்டு இருக்காதீங்க. ஆமா, என்னத்த சொல்லி கொடுக்குறேன்? உங்க மருமகள்ட்ட நீங்களே கேளுங்க. உங்க ரெண்டு பேரும் மீட்டிங் போடுவோம் தான், இல்லைன்னு சொல்ல. என்னது ஊர் கதை உலகத்துக்கு தான் பேசுவோம். மத்தபடி உங்களை பத்தி எதுவும் சொல்லவும் மாட்டேன், நானும் கேட்கவும் மாட்டேன். அதே மாதிரி பீரோல இருந்து உங்க காசு எடுக்கிறதும் நான் எதுவும் சொல்லி கொடுக்கவும் இல்ல. சொல்லி கொடுக்கல சொல்லி கொடுக்கல எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு உங்க அத்தால எம்புட்டு போய் பேசுறா இவ. மாமியார்லாம் பாவம், என்னென்ன பண்ண போதோ தெரியல. வீட்டுல வேலையே கிடையாதா? இங்க வந்திருக்க, நிறைய வேலை கிடக்கு. அப்புறம் இந்த ஒண்ணு இல்லாதவ தேடி வந்தியாக்கும். போதும் நிப்பாட்டுங்க, கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
என்னத்த பார்த்து பேசுனா? என் காசையும் ஆட்டையை போட்டுட்டு நான் சொல்றதை எதையும் கேட்க மாட்டேங்கிற. என் மாவன் என்கிட்ட புலம்புறான், ஏன் இப்படி இருக்கா இப்படி இருக்கான்ட்டு. நான் என்னத்த சொல்றது? புள்ள அப்படி சொன்னா நான் என்ன பண்றது? கிரா வருவோம் பக்கத்துல வண்டி சரசு, அவ பண்றதா ஒவ்வொன்றா உனக்கு சொல்லி கொடுத்து சாவி கொடுக்குறா, நீ ஆட்டாடுறா மட்டும்தான். என்னையே சொல்லிட்டு இருந்தீங்க, எனக்கு கெட்ட கோவம் வராமா. ஏய் தப்லா சின்ன பிள்ளை. யார் இவ சின்ன பிள்ளையாக்கும்? நல்லா தட்டு தட்டா சோறை சாப்பிட்டு நல்லா நீண்டு தென்னை மரம் மாதிரி வளர்ந்து கிடக்குறா. இவள சின்ன பிள்ளைங்கிறியா? சின்ன பிள்ளை. காலங்காத்தால ரோட்ல எப்படி நீ கத்திட்டு இருந்தீங்க, அவ்வளவுதான். நான் மருமன் கூட பார்க்க மாட்டேன் உங்களை. அப்புறம் நான் மாமியாரா பாப்பியா? அந்த சரசுனாலதான் வந்துச்சு. அவதான் உனக்கு எல்லாம் சொல்லி கொடுக்குறா, அதனாலதான் இப்பெல்லாம் நடந்துக்கிற. அப்பா உங்க சங்காத்தமே வேணாம் எனக்கு, நான் கிளம்புறேன். நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கேன், என்ன எதுக்கு சொல்றீங்க? அக்கா நீங்க இருக்க வேணாம், கிளம்புக்கா. நான் அப்பயே கிளம்பி இருக்கணும், ஏன் தப்புதான். சரி போக்கா, அப்புறம் பேசிக்கலாம். ம் சரி வரேன். அப்படியே மதியானம் மரத்தோட்டத்துல மீட்டிங் இருக்கு, வந்துடுடி. ம் சரிக்கா. வட்டுமா? அடி ஓத்தாத்தா வட்டுமா, போடி மொத. டாடி என்னடி நீ பார்த்து வாடி போடிங்கிறியா நீ? மாமியான ஒரு மரியாதை கிடையாது. அதான் நீங்க சொன்னீங்கன்னு ரைமிங்ல நானும் சொல்லிவிட்டேன், மன்னிச்சிருங்க. மன்னிப்பா? மன்னிப்பு எனக்கு தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை. அத்தை, படத்துல எல்லாம் காப்பி பண்ணாதீங்க. யாரை காப்பி பண்றது? இனிமே அவ கூட சுத்துறதை நான் பார்த்தேன், காலை ஒட்ட நறுக்க முடியும் பாத்துக்கோ. அப்புறம் நீ ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. டேய், நீங்க படத்துல நடக்கிறதா சொல்றீங்க, அதான் ரொம்ப ஓவர் அத்தை. நீங்க தான் ரொம்ப டிவி பாக்குறீங்க. நீங்க டிவி பாக்குறத குறைச்சுக்கோங்க, அதான் உங்க கண்ணுக்கும் நல்லது, சரிங்களா? தெரியும் தெரியும், எனக்கு எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும், நீ ஒன்னும் சொல்ல வேணாம். உள்ளார பொடி மொத. உள்ளார போகணும், வேற எங்க போறது? ம் தெரியுதுல, போ போ. பெரிய தூண் மாதிரி என் பக்கத்துல நிக்கிறீனா நான் எப்படி போறது? கொஞ்சம் நவுந்தீங்கன்னா போயிருவேன். வெட்டி பேச்சு வந்தாக்க மட்டும் குறைச்சல் இல்ல. என்னத்த பண்றது, எல்லாம் உங்ககிட்ட தான் நான் பழகிட்டேன். அம்பிட்டு தான் வரேத்தே. மத்தியானத்துக்கு மீட்டிங் கீட்டிங் எங்கேயாவது போனேன்னு தெரிஞ்சிச்சு, அதான் நான் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்கோ. இல்ல ஒரு வேலை கூட உருப்படியா செய்யறது இல்ல. ஆனா மீட்டிங் போறதுக்கு மட்டும் காலகையில நீட்டிட்டு ஓடிடுது. உங்க வீட்டு வேலையை பார்த்துட்டு புருஷனையும் மாமியார் நல்லா கவனிச்சுட்டு வீட்டுக்குள்ளாரே இருக்கணும், புரியுதா? ம் புரியுது அத்தை. உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன். அப்படியே நீங்களும் 100 நாள் வேலைக்கு எங்கேயும் போகாம மருமகளா இருக்க என்னைய நல்லபடியா பாத்துக்கோங்க, சரிங்களா? அப்படியே ஒன்று சொல்லிக்கிறேன். அதாவது 100 நாள் வேலைக்கு போறீங்க, போயிட்டு என்ன வேலையா பாக்குறீங்க? 5 நிமிஷம் வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஊர் கதை உலகத்துக்கு கதை பேச ஆரம்பிச்சிடுறீங்க. என்னைய குறை சொல்ல வந்துட்டீங்க, அவ கூப்பிட்டா போக கூடாது பேசக்கூடாதுன்ட்டு. இப்ப நீங்க பண்றது மட்டும் கரெக்டா சொல்லுங்க. எனக்கு எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும், நீ ஒன்னும் சொல்ல வேணாம். அதே என்ன தான் நானும் சொல்றேன், எனக்கு எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும், நீங்க ஒன்னும் சொல்ல வேணாம். ஐயோ உள்ளார போயிடணும், இல்லைன்னா மாமியார் அவ்வளவுதான் கோவத்துல என்னை எரிச்சிடும். இருக்கட்டும், அந்த அளவுக்கு என் மேல பயம் இருக்குல்ல, இருக்கட்டும் இருக்கட்டும், கவனிச்சுக்கிறேன் உன்னைய. நான் காலேஜுக்கு வரல, நீ மட்டும் போயிட்டு வா. எங்கடி போற நீ? நான் நைட்டு சொன்னேல அங்க போறேன். வேணா சொன்னா கேளு, இந்த பிரச்சனையே போதும், நீ வேற பெரிய பிரச்சனை இழுத்து விட்டுருக்காத. நான் சும்மா விட மாட்டேன். இப்படி எங்க அம்மாவே அப்பாவே அதை பேசலாம். அம்மா அப்பா தானேடி பேசுறதுக்கு என்ன இருக்கு? ஒரு தடவை போறப்பையும் இப்படிதான் அவமானப்படுத்துறதா? கேட்டே திருவேன். என்னமோ பண்ணிக்கோ, நான் சொல்லியும் கேட்க மாட்டேங்கிற. அப்புறம் அம்மா கிட்ட என்னடி சொல்லுவ? இதையா சொல்லி சமாளிச்சுக்கலாம்க்கா, விடுக்கா. நான் ஒண்ணு, நாங்க போறேன்னு மட்டும் சொல்லிடாத நீ. எனக்காக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணு, சரியா? ஆ சரி. என்கிட்ட சரின்ட்டு அம்மா கிட்ட ஏதாவது சொன்னேன் அப்புறம் இருக்கு உனக்கு.
என் அம்மா வராங்கடி, அமைதியாரு. ம், இந்தாங்க, ரெண்டு பேருக்கு சாப்பாடு கட்டிருக்கேன். மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் சாப்பிடணும், சரியா? ஆ சரிம்மா. அம்மா, சுவாதி பேக் எடுத்துட்டு போறா, உன்னோடது எங்கடி? போச்சு, மாட்டிக்கிட்டா. நீ அமைதியா இருக்கா, நான் பேசிக்கிறேன். ஏய், செமினார் மட்டும்தான், அதுக்காக தான் பேக்கெல்லாம் எடுத்துட்டு போல. என்னமோ சொல்ற, ஆனா படிக்கிறத ஒழுங்கா படி. அப்பா உன்னை நினைச்சுதான் புலம்புறாரு, சரியா படிக்க மாட்டேங்கிற, மார்க் வாங்க மாட்டேங்கிறேன். நீ என்னன்னா புக்கை எடுத்து போக மாட்டேங்கிற காலேஜுக்கு. ஆதி பாப்பாவும் நல்லா படிக்குது, ஆனா நீ சரியான மக்கா இருக்க. என்னம்மா இப்படி பேசுற? நான் உன் பொண்ணு, நானும் உன்னை மாதிரி தானே இருப்பேன். பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. ஆமா, அவ்வளோ காசு போட்டு கட்டுறாரு ஃபீஸ். நான் நல்லா படி, நான் சரியா? ஆ சரிம்மா. சொல்றதெல்லாம் காதுல உழுவுதுல? உழுவுதுமா, குடுமா, நான் கிளம்பணும் காலேஜுக்கு. ஆ இந்தா புடி. என்னம்மா சாப்பாடு இன்னைக்கு? பீன்ஸ் சாம்பாரும் வாழைக்காய் பொரியலும் கட்டியிருக்கேன். ரெண்டு பேரும் சாப்பிட்டுருங்க. ஆ சரிம்மா. இது பீன்ஸ் சாம்பாரா? இந்த காயெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, மிச்சம் வைக்காம சாப்பிட்ரு. ம் சரி சரி, பாய்மா, see you. ஆ போயிட்டு வாங்க. சரி, நானும் வரேன். ம் கிளம்பு கிளம்பு. அம்மா, அப்பா எங்கம்மா? உங்க அப்பா காலையிலே கடை கிளம்பிட்டாரு. ஏதோ கஸ்டமர் ஜாமா கேட்டாங்கன்னு கொடுக்கறதுக்காக கிளம்பிட்டாரு. ஓஹோ அப்படியா, சரிம்மா. சரி கிளம்புங்க போங்க. ஆ சரிம்மா. போக்கா போக்கா, மணியாவது எனக்கு. போயிட்டு வந்து நல்ல மாட்டை தான் போறப்பாரு, அடிதான் வாங்குவோம் அப்பா கிட்ட. அதெல்லாம் பாத்துக்கலாம்க்கா, போக்கா நீ முத. என்னடி குசு குசுன்னு பேசுறீங்க ரெண்டு பேரும் கிளம்பாம? இதோ கிளம்பிட்டோமா.